உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஓல்டன் லேண்டியா அம்பெல்லெட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இம்பூரல். இந்த இம்பூரல் இலையோடு வேர் சேர்த்து, இலையும் வேரும் சம அளவு சேர்த்து இருபது கிராம் அளவு எடுத்துக்கொண்டோமேயானால் அதற்கு இருபது மடங்கு நீர் ஊற்றி அதை நன்கு காய்ச்சி பாதியாக ஆக்கி ஒரு அவுன்ஸ் வீதம் அந்தி சந்தி என்று இரு வேளை சில நாட்கள் பருகி வருகின்ற நிலையிலே இரைப்பு என்று சொல்லுகின்ற மூச்சிரைப்பு, ஆஸ்துமா என்கின்ற மூச்சிரைப்பு போகக்கூடிய ஒரு மருந்தாக விளங்கும். அதோடு கூட ஈழை என்று சொல்லக்கூடிய சளியை கரைக்கக்கூடியதாக இது விளங்கும். சோர்வு என்று சொல்லக்கூடிய உடல் சோர்வை போக்கக்கூடிய மருந்தாக இது திகழும். ஹெமப்டிசிஸ் என்று சொல்லக்கூடிய சளியுடன் வெளிவரக்கூடிய குருதியை நிறுத்தக்கூடிய ஒரு நல்மருந்தாக உள்மருந்தாக இது விளங்கும். அதனோடு கூட சிறுநீரிலே குருதி கலந்து வருகின்ற நிலை, சீத கழிச்சல், குருதி கழிச்சல் இவற்றை போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இம்பூரல் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஜிசிபஸ் மொரீஷியானியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இலந்தை, எலந்தம் பழம் என்று நாம் சொல்லக்கூடிய ஒன்று. வெயில் காலங்களிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கனி இலந்தங்கனி. அது பித்தத்தை போக்கக்கூடிய ஒன்றாக, த பைல் செக்ரீஷன் என்று சொல்லக்கூடிய உபரி பித்தத்தை சரி செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது என்று நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த இலந்த மரத்தினுடைய இலையையும் பட்டையையும் சம அளவு எடுத்து இடித்து வைத்துக்கொண்டு அவ்வப்போது அரை தேக்கரண்டி அளவு சுடுநீரோடு கலந்து பருகி வருகின்ற நிலையிலே சீத கழிச்சல், குருதி கழிச்சல் இவற்றை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் நிணக்கழிச்சல் என்று சொல்லக்கூடிய திரி திரியாக வெறும் தண்ணீராக வருகின்ற கழிச்சலை போக்கக்கூடிய ஆன்டி டயரியல் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த இலந்தை இலையும் அதனுடைய பட்டையும் விளங்குகிறது. அதிக குருதி போக்கு, மாதவிலக்கு என்று வருகின்ற பொழுது அதிக குருதி போக்கு இருக்கின்ற நிலையிலே இதே மருந்து அவர்களுக்கு நலம் தரும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, தோல் என்பது ஒரு மனிதனுக்கு ஆடை போன்றது. ஆடை பாதி ஆள் பாதி என்று ஒரு பழமொழி உண்டு. ஒரு மனிதனுக்கு அழகு சேர்ப்பது ஆடை என்று சொன்னால், அந்த மனிதனுக்கு உண்மையான அழகு கொடுப்பது தோல் என்பது மிகையாகாது. அந்த தோலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு நாம் முயற்சி செய்தல் வேண்டும். நாம் தோலை பராமரித்தல் வேண்டும். அப்படி ஏதேனும் பிரச்சனைகள் தோலிலே ஏற்படுகின்ற பொழுது, சொறி, சிரங்கு, படர்தாமரை என்று வருகின்ற பொழுது நாம் பயன்படுத்துவதற்காக ஒரு எளிய மருத்துவத்தை இன்று பார்ப்போம். அதற்கு வேம்பு, அசாடிரச்சா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, நீம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வேம்பு. இங்கே நாம் வேம்பு இலையை பயன்படுத்த போவது இல்லை. வேம்பு பிசின் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. த நீம் ரெசின் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த வேப்பம் பிசினை வாங்கி அதனோடு சின்னமோம் கேம்பர் என்று சொல்லக்கூடிய பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரம் சேர்த்து, நாட்டு சர்க்கரை சேர்த்து, பால் சேர்த்து ஒரு மருந்தாக உள்ளுக்கு பருகுகின்ற நிலையிலே தோல் நோய்களை துடைக்கக்கூடிய ஒன்றாக, சொறி, சிரங்கு, படை, படர்தாமரை இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சாதாரணமாக ஒரு சுண்டைக்காய் அளவு வேப்பம் பிசின் எடுத்துக்கொண்டு, ஒரு சிட்டிகை அளவு பச்சை கற்பூரம் எடுத்துக்கொண்டு, ஒரு தேக்கரண்டி அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கொண்டு அதனோடு பால் சேர்த்து பருகுவது என்பது ஒரு வேளைக்கான மருந்தாக விளங்கும். அதை எப்படி நாம் தயார் செய்து பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம் இன்னைக்கு வேப்பம் பிசினை பயன்படுத்தி தோலில் உண்டாகக்கூடிய நோய்களான ஸ்கேபிஸ், எக்ஸிமா, கரப்பான், சொறி, சிரங்கு போன்ற நோய்களுக்கான ஒரு மருந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வேப்பம் பிசின், பச்சை கற்பூரம், நாட்டு சர்க்கரை, பசும்பால். நம்ம வேப்பம் பிசினை இரவு நேரத்திலேயே கூட ஊற வச்சுட்டு அதை பாலோடு சேர்த்து நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து அரைச்சி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வேப்பம் பிசின், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிக்கணும். நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கூட இந்த பவுடர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வேப்பம் பிசின் எவ்வளோ சேர்க்குறோமோ அதற்கு இரண்டு மடங்கு நாட்டு சர்க்கரை சேர்க்கணும்.
பச்சை கற்பூரம் மிக குறைந்த அளவில் தான் சேர்க்கணும். நம்ம நம்ம ஐம்பது கிராம் அளவுக்கு வேப்பம் பிசின் எடுத்தோம்னா பச்சை கற்பூரம் நம்ம ஒரு ஐநூறு மில்லிகிராமுக்கு குறைவாக இரநூத்தம்பது மில்லிகிராம் சேர்த்தோம்னா கூட போதுமானதாக இருக்கும். இதை சேர்த்து நம்ம இப்போ பவுடர் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க பசும் பாலை லேசாக சூடு பண்ணிக்கலாம். இது சில்லுன்னு இருக்கக்கூடிய பாலில் எடுக்காமல் வெது வெதுப்பான பாலில் எடுக்கணும். அதே மாதிரி பால் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பவுடர் தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த பவுடரை நம்ம டைரெக்டாக அப்படியே பாலில் சேர்த்து குடிக்கலாம். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தேக்கரண்டி அளவு இந்த பவுடர் எடுத்துக்கலாம். இந்த வேப்பம் பிசின் நல்லா பவுடர் ஆகிடுறதுனால அது கரைஞ்சிடும். நம்ம வடிகட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே குடிக்கலாம். வேப்பம் பிசின், பச்சை கற்பூரம், நாட்டு சர்க்கரை மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து காலை மாலைன்னு இரு வேளையும் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது எக்ஸிமான்னு சொல்லக்கூடிய கரப்பானால் வரக்கூடிய நமைச்சல், சிவப்புத்தன்மை, அலர்ஜி இது எல்லாமே சரியாகும். அதே போல் ஸ்கேபிஸ்னு சொல்லக்கூடிய சொறி, சிரங்கு போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இது தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்பொழுது அவர்களுக்கும் அந்த ரேஷஸ் வர்றது கம்மியாகும். இதை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம தொடர்ந்து எடுக்கும் பொழுது அந்த தோல் நோய் கம்ப்ளீட்டாக சரியாகும்.
அன்பான நேயர்களே, வேப்பம் பிசின் அதனோடு நாட்டு சர்க்கரை, பச்சை கற்பூரம், பால் சேர்ந்து இங்கே ஒரு பானமாக நாம் செய்து வைத்திருக்கின்றோம். இதை இரு வேளை அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே ஒரு மண்டலம் பருகுகின்ற பொழுது நீண்ட நாள் தோல் நோய்களான சொரியாசிஸ் முதலான நோய்கள், அது மட்டுமல்லாமல் அர்டிகேரியா என்று திடீரென வந்து நம்மை தாக்குகின்ற உடல் முழுவதும் அரிப்பு தருகின்ற ஒரு நோய், இந்த அர்டிகேரியா என்கின்ற நோயையும் போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இது விளங்கும். அது மட்டுமல்லாமல் த வீப்பிங் என்று சொல்லுகின்ற நீர் கசிகின்ற கரப்பான், சொறி சிரங்குகள் இவற்றை போக்குகின்ற ஒரு நல்மருந்தாகவும் இது உள்மருந்தாகவும் விளங்குகிறது. இதை ஒரு மண்டலம் என்று சொல்லுகின்ற பொழுது நாற்பத்தி எட்டு நாட்கள், சிலர் மருத்துவ பாஷையிலே சில புத்தகங்களிலே இரண்டு மாதங்கள் என்றும் ஐம்பது நாட்கள் என்றும் குறிப்பிட்டிருப்பார்கள். அதனால் ஒன்றும் தவறு இல்லை. இரண்டு மாதங்கள் எடுத்துக்கொண்டாலும் நமக்கு தவறு ஏதும் இல்லை. எனவே இந்த வேப்பம் பிசின் அதனோடு கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை, பச்சை கற்பூரம், த கிரீன் கேம்பர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், சின்னமோம் கேம்பர் என்று அதனுடைய தாவர பாஷையிலே பெயர் உண்டு. இந்த பச்சை கற்பூரம் நாம் உணவோடு இனிப்போடு மணத்துக்காகவும் சுவைக்காகவும் சேர்ப்பது வழக்கம். அது மட்டுமல்லாமல் அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் என்கின்ற வகையிலே பூச்சிகள் அண்டாத வண்ணம், நோய்கள் அண்டாத வண்ணம் தடுக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த பச்சை கற்பூரம் விளங்குகிறது. அதே போல நாம் உள்ளுக்கு பருகுகின்ற பொழுது இது உள் உறுப்புகளை தூண்டக்கூடிய ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே சாதாரண கற்பூரத்தை போலவே இந்த பச்சை கற்பூரம் உள் உறுப்புகளை தூண்டி சீராக செயல்பட வைக்கிறது, பசியை தூண்டுகிறது, செரிமானத்தை சீர் செய்கிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் குருதியை சுத்திகரிக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த பச்சை கற்பூரம் விளங்குகிறது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, வேப்பம் பிசின், நாட்டு சர்க்கரை, பச்சை கற்பூரம் சேர்ந்து எப்படி ஒரு மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.